வணக்கம், நான் உங்கள் தீபிகா நடராஜன். நம்ம எல்லார்கிட்டேயுமே ஒரு முக்கியமான கிஃப்ட் இருக்கும். அது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க கொடுத்ததா இருக்கும். நம்ம வாழ்நாளுக்கு அப்புறம் அந்த கிஃப்ட் என்ன ஆகும்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? ஒரு பொக்கிஷம் படத்தில் வர மாதிரி நம்ம குழந்தைங்க சம்மந்தப்பட்ட ஆள்கிட்டயே அதை கொண்டு போய் கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு என்னைக்காவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? அதே மாதிரி ஒரு கதையை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாண்டிச்சேரி பிரெஞ்சு குவார்ட்டர்ஸில் ஒரு அழகான வீடு. அந்த வீட்டு முன்னாடி பிரம்மநாயகத்தோட கார் வந்து நிற்குது. வீட்டு வாசலில் எட்டியன் தேவமைந்தன் அப்படிங்கிற ஒரு நேம் போர்டு. அந்த நேம் போர்டை பார்த்தோன்னே அந்த பேரை டைப்ரைட்டரில் டைப் பண்ணால் எப்படி சத்தம் கேட்குமோ அதே மாதிரி கட கட டக டகன்னு பிரம்மநாயகத்தோட காதில் ஒரு சத்தம் கேட்குது. எப்பெல்லாம் டைப்ரைட்டரோட சத்தம் அவனுக்கு கேட்குதோ அப்பெல்லாம் பிரம்மநாயகத்துக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்துடுவாங்க. அவங்க அம்மாவை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் பிரம்மநாயகத்துக்கு ஒரே ஒரு இமேஜ் தான் இருக்கும். டைப்ரைட்டரில் உட்காந்து ரொம்ப தீவிரமாக எதையாவது டைப் பண்ணிக்கிட்டு இருக்க அம்மாவோட ஒரு முகம். அவங்க அம்மா பேசிக்காக ஒரு டைப்பிஸ்ட். வேலையெல்லாம் முடிச்சு விஆர்எஸ் வாங்கின அப்புறமும் கூட தினமும் வீட்டில் உட்காந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு பக்கமாவது எதையாவது டைப் பண்ணி பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த அம்மாவோட முகம்தான் பிரம்மநாயகத்துக்கு மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருந்தது. அந்த டைப்ரைட்டர் வந்து ஒரு மெஷின் அப்படிங்கிறத தாண்டி அவங்க அம்மாவுக்கு வந்து அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃபாக இருந்திருக்கு. அது எவ்வளோ தூரம் அப்படின்னா, அவங்க வீட்டில் ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோ எடுக்க போகும்போது அம்மா வந்து அவங்களோட டைப்ரைட்டரை ஒரு இளநீல நிற பெட்டியில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அந்த ஃபேமிலி ஃபோட்டோவில் அம்மா, அப்பா, பிரம்மநாயகம், ஒரு டேபிளில் டைப்ரைட்டர் இருக்கும். அந்த அளவுக்கு அம்மாவோட வாழ்க்கையில் பிரிக்க முடியாத அங்கமாக அந்த இளநீல டைப்ரைட்டர் இருந்தது அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த ஞாபகம் வந்துட்டே இருக்கும். அப்புறம் அவங்க அம்மாவை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் அவர் மனசுக்குள்ள அம்மா எப்படி ஒரு இமேஜாக இருப்பாங்கன்னா, ஒரு வெளிர் நீலம், வெளிர் பச்சை, வெளிர் மஞ்சள் அந்த மாதிரி ரொம்ப லைட் கலர் ட்ரெஸ் போடக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப ஆடம்பரமாக நகையெல்லாம் போடாமல் ஒரு சின்ன செயின், கையில் ஒரு சின்ன வளையல் அதில் தான் போட்டிருப்பாங்க. எங்கேயாவது கல்யாண வீட்டுக்கு போனால் அவங்க மற்ற பெண்கள்லாம் பார்த்தா அவனுக்கு ஆசையாக இருக்கும். அவங்கெல்லாம் பாரு எவ்வளோ பிரைட்டாக வந்திருக்காங்க, அம்மா ஏன் எப்போவுமே அப்படி ரொம்ப டல்லாக இருக்காங்கன்னு. ஆனால் அவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, அது ஒரு மேற்கத்திய பாணியிலான அலங்காரம். அம்மா வந்து அவ்வளோ அழகாக அப்போவே ரொம்ப அப்டேட்டடாக இருந்திருக்காங்க அப்படின்னெல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தோணும். இப்படியே அம்மாவை பற்றி யோசிச்சுட்டே இருக்கும்போது வீட்டு வாசலில் யார் யார் வந்திருக்கா அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. திரும்பி பார்த்தா எட்டியன் தேவமைந்தன் நிற்கிறாரு. இவன் நான் தான் சார் பிரம்மநாயகம், உங்ககிட்ட பேசினேன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்குறான். இறங்கும்போது திரும்பி பார்த்தா காரோட ஃப்ரண்ட் சீட்டில் ஒரு இளநீல நிற பெட்டி இருக்குது. ஆலிவெட்டி லெட்டாரா டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற மாடலில் இருக்குது டைப்ரைட்டிங் மிஷின். ஒரு நிமிஷம் அதை எடுத்துகிட்டு போகலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறான். சரி இங்கே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டு உள்ளே போய் எட்டியன் தெய்வமைந்தனை பார்க்குறான். பார்த்துட்டு முதல்ல சாரி சொல்கிறான். சாரி, உங்களோட சண்டேவை நான் ரொம்ப ஸ்பாயில் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், இப்படி ரொம்ப ஃபார்மலான பேச்சுக்கெலாம். அப்புறம் அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு டைப்ரைட்டிங் மிஷின்னா ரொம்ப உயிர் தம்பி, ஒரு நாள் முழுக்க நான் பேசிகிட்டே இருப்பேன் அப்படின்னெல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு எப்படி இந்த டைப்ரைட்டர்ஸ் மேலெல்லாம் ஆர்வம் வந்தது அப்படின்னு கேட்கும்போது பிரம்மநாயகம் சொல்லுவான், எங்கள் அம்மா வந்து ஒரு டைப்பிஸ்ட்டு தான், அவங்களுக்கு டைப்ரைட்டிங் மிஷின்லாம் ரொம்ப பிடிக்கும், அவங்க கிட்ட இருந்து தான் அந்த ஆர்வம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய டைப்ரைட்டிங் மிஷினை காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாரு. ஹால்லையே வந்து ஒரு பெரிய ரவுண்டு டைப்ரைட்டர் மிஷினை வந்து வச்சுருப்பாங்க. அதை காட்டுவார். இதுதான் டைப்ரைட்டிங் மிஷின் அப்படின்னு பேர் வரத்துக்கு இருபது வருஷம் முன்னாடியே கண்டுபிடிச்ச மிஷின் அப்படின்னு சொல்லி அதை வந்து அதை பற்றின அந்த சிறப்புகளை எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பார். நிமிர்ந்து பார்த்தா அவங்க ஹால் முழுக்க நிறைய பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ இருந்தது. அந்த ஃபோட்டோவையெல்லாம் அவர் வந்து காட்டுவார். இது என்னோட ஸ்டூடெண்ட்டு, இது நாங்கள் வாலிபால் மேட்ச் விளாண்டப்போ வின் பண்ண ட்ராஃபி, அவர் கூட ஒரு வெளிநாட்டு பெண்மணி இருக்க ஃபோட்டோ இருக்கும், இது சார்லட் என்னோட மனைவி அப்படின்னு சொல்லுவார். ஒரு நிமிஷம் சார்லட் இங்கே இருக்க மாதிரி இல்லையே, இறந்துருப்பாங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டு சரி அவராக சொல்லட்டும் அப்படின்னு அமைதியாக இருப்பான். இப்படியே ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்த்துட்டு வரும்போது ஒரு ஃபோட்டோவை பார்த்து பிரம்மநாயகம் ரொம்ப ஷாக் ஆகிடுவான். ஆனால் அது முகத்தில் காமிக்காமல் அமைதியாக விட்டுருவான். அப்போ அவர் சொல்லுவார், இது என்னோட ஸ்டூடெண்ட் அப்படின்னு. இது மாதிரி அங்கே இருக்க டைப்ரைட்டிங் மிஷின் ஃபோட்டோஸ் எல்லாம் பற்றி பேசினோடனே அந்த வீட்டில் இருக்க இன்னொரு ரூமுக்கு கூப்பிட்டு போவார். ஓப்பன் பண்ணால் அந்த ரூம் முழுக்க இருபது இருபத்தஞ்சு சின்னது பெருசு அது மாதிரியான டைப்ரைட்டர்ஸ் இருக்கும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதவிதமாக இருக்கும். கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு மிஷினை பற்றியுமே பிரம்மநாயகத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இது ரெமிங்டன், இதுதான் வந்து அந்த கம்பெனியோட ஃபஸ்ட்டு மாடல், இது பாருங்க அவங்க தையல் மிஷின் த தயாரிக்கிற கம்பெனி இல்லை, அதனால அந்த தையல் மிஷின் மாதிரியே இந்த டைப்ரைட்டிங் மிஷினை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைப்ரைட்டிங் மிஷினை காட்டுவார். இதுவுமே ரெமிங்டன் தான். சார்லட் வந்து ஒரு பயங்கரமான டைப்ரைட்டிங் மிஷினோட காதலி, உலகம் முழுக்க அவங்க சுற்றிட்டு பாண்டிச்சேரிக்கு வந்தாங்க, இந்த மெஷினில் வந்துட்டு மார்ஜின் கீ ஒர்க் ஆகலைன்னு அப்போதான் அவங்க என்கிட்ட வந்தாங்க, அவங்களோட வந்தது தான் இந்த எல்லோ கலர் டைப்ரைட்டிங் மிஷினும் அப்படின்னு சொல்லி நிறைய டைப்ரைட்டிங் மிஷினை காட்டுவார். அதில் ஒரு டைப்ரைட்டிங் மிஷின் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து இசைக்குறிப்புகளை எல்லாம் வந்து எழுதக்கூடிய டைப்ரைட்டர் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் காமிச்சிட்டு அப்புறம் கடைசியாக சரி வாங்க போய் சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட்டுட்டு பிரம்மநாயகத்தோட ஃபேமிலி குழந்தைங்க எல்லாத்த பற்றியும் பேசிட்டு பிரம்மநாயகம் கிளம்பும் போது உங்களுக்கு இன்னொரு டைப்ரைட்டிங் மிஷின் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு ட்ராவை ஓப்பன் பண்ணுவார். ஓப்பன் பண்ணால் ஒரு ரெட் கலர் பாக்ஸ் இருக்கும். அதை திறந்தா ஒரு ரெட் கலரில் வந்து பயங்கர அழகான டைப்ரைட்டிங் மிஷின் இருக்கும். எனக்கு ஷாக் ஆகிடும்ப்பா என்ன கலரில் அப்படின்னு. அவர் சொல்லுவார், இது Olivetti Valentine model typewriting machine அப்படின்னு. இது நான் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்காக வாங்கி வச்சுருந்தேன், ஆனால் அவங்களுக்கு இந்த கலர் பிடிக்கல, அதனால இதை நானே வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதே மாடலில் வேற ஒரு கலர் வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது அவனுக்கு ஏதோ ஒன்று சந்தேகமாக இருந்தது. இப்போ கன்ஃபார்ம் ஆகிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். எல்லா டைப்ரைட்டிங் மிஷின்லையுமே டைப் பண்ணி காமிச்சிருப்பாரு, ஆனால் இதில் எதையுமே டைப் பண்ணி காட்டாமல் திரும்ப உள்ளே வச்சு மூடி வச்சிருவார்.
பிரமநாயகமும் ஓகே நான் கிளம்புறேன் இதெல்லாம் சொல்லிட்டு இன்னொரு நாள் பார்க்கலாம் அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு கிளம்பி வந்துடுவான். இவன் காரில் உட்காரும்போது எட்டியன் தேவமைந்தன் கார் வரைக்கும் வந்து வழி அனுப்பி வைப்பார். இவனுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும், ஒருவேளை அவர் அந்த மிஷினை பார்த்துருப்பாரா பார்த்துருக்க மாட்டாரா அப்படின்னு. இதையெல்லாம் யோசிச்சுட்டே பாண்டிச்சேரியிலேருந்து சென்னை வந்துடுவான். சென்னை வந்தோடனே அவங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்க ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாமே வந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு சரியாக பேசாமல் அது மாதிரி இருப்பாங்க. சண்டே இல்லை அப்பா நம்மளை இப்படி விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி கோவமாக இருக்கும். வந்தோடனே அவன் குழந்தைகிட்ட அவன் பேசுவான், ஒய்ஃபை போய் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுவான். அப்போ ஒய்ஃப்க்கு வந்து ஒரு முத்தம் கொடுப்பான். முத்தம் கொடுத்தோடனே குழந்தை ஓடி வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் உட்காந்து இவங்களுக்கு முத்தம் கொடுத்துட்டு ரொம்ப அழகாக சிரிப்பா. அந்த சிரிப்பை பார்க்கும்போது பிரம்மநாயகத்துக்கு அவங்க அம்மாவோட சிரிப்பு ஞாபகம் வந்துடும். அப்போதான் அவன் யோசிப்பான், எட்டியன் தேவமைந்தன் வீட்டில் ஒரு ஃபோட்டோ பார்த்தோம்ல, அந்த ஃபோட்டோவில் இந்த குழந்தை போலவே அவங்க அம்மா சிரிச்சிட்டு இருந்தாங்க. இதை எப்படி சிரிச்சாங்களாம், மேல் வரிசை பல்லும் கீழ் வரிசை பல்லும் வெளியே தெரியற அளவுக்கு அவ்வளவு அவ்வளவு சந்தோஷமா அம்மா சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்படி அம்மா சிரிச்சு வந்து இவன் பார்த்ததே கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த போட்டோல அவங்க அம்மா ஜடையை மடிச்சு போட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் ஜடை போட்ட அம்மாவை நான் பார்த்ததே கிடையாது. அப்புறம் அம்மா துப்பட்டாவை ரெண்டு பக்கமும் போட்டு பின் பண்ணியிருந்தாங்க. அப்படியெல்லாம் துப்பட்டா போட்ட அம்மாவை நான் பார்த்ததே கிடையாது. அது எல்லாத்தையும் தாண்டி அம்மாவுக்கு பக்கத்துல ரொம்ப சின்ன வயசா இருந்த எட்டியன் தேவமைந்தன் உட்காந்து அம்மாவை பார்த்து அவ்வளோ காதலோட சிரிச்சுட்டே இருந்திருப்பாரு. அப்படி சிரிச்ச அவரையும் நான் பார்த்ததே இல்லைல்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எட்டியன் தேவமைந்தன் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வரும். அந்த ஃபோனை எடுத்து பார்க்கும்போது அவர் சொல்லுவார், சார்லட் வந்து இங்கே இல்லை, சார்லட் வந்து போலந்தில் இருக்காங்க, அவங்க படிக்கிறதுக்காக போலந்து போனாங்க, படித்து முடிச்சுட்டு அவங்களுக்கு அங்கேயே வேலையும் கிடைச்சிருச்சு, அவங்க திரும்பி வருவாங்கன்னு நானும் நான் மனசு மாறி போலந்து வந்துடுவேன் சார்லட்டும் பன்னெண்டு வருஷமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவங்க வரவே இல்லை, எனக்கு திடீர்னு அவளை போய் பார்க்கணுன்னு தோணுச்சு, ஏன்னா நான் சார்லட்டையும் மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா, நான் சார்லட்டை பார்க்கறதுக்கு போகிறேன், விசாக்காக சென்னை வரும்போது உங்களையும் வந்து கண்டிப்பாக பார்க்குறேன், எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, உங்களால் எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் வந்து இந்த டைப்ரைட்டிங் மிஷினை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்க முடியுமா, மிஷினை யார் வேணால் பார்த்துக்கலாம், ஆனால் மனுஷங்களை அவங்களுக்குரியவங்க தானே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். திரும்பி பார்த்தா அம்மா அவ்வளோ அழகாக ஃபோட்டோவில் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி வந்து இந்த கதையை அனுராதா ஆனந்த் முடிச்சிருப்பாங்க. எஸ், இது மொழிபெயர்ப்பாளரும் கவிஞருமான அனுராதா ஆனந்த் உயிர்மையில அம்மாவின் இளநீல டைப்ரைட்டர் அப்படின்னு எழுதின ஒரு கதை. இந்த கதை மயிர்பீலி அப்படிங்கிற அவங்களோட சிறுகதை தொகுப்புலையும் இருக்கு. இந்த கதையை நான் ரொம்ப சின்னதாக சொல்லியிருக்கேன், ஆனால் படிக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக பொயட்டிக்காக பொக்கிஷம் படத்தை ரிமைண்ட் பண்ணுற மாதிரியே இருக்கும். இந்த கதையோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் நீங்களும் படித்து பாருங்கள். இந்த கதையில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.